சென்னையில் இன்று நள்ளிரவு மழைக்கான வாய்ப்பு உள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் ஜெயிலானி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு எந்தெந்த பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பாக விளக்குவதற்காக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் சார், சொல்லுங்க. இப்போ அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுது. எந்தெந்த மாவட்டங்கள் இருக்கும், எந்த அளவிற்கான மழைப்பொழிவுகள் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
குறிப்பா பார்த்தோம்னா வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் விளைவா இன்றைய தினம், அதாவது செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இரவு நேரத்துல சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு இந்த தாழ்வு பகுதி ஒடிசா நிலப்பரப்பு நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி நிலப்பரப்பு நோக்கி நகரும் போது அடுத்த ஒரு இரண்டு நாட்களுக்கு செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகள்ல மழையின் தாக்கம் சற்றே குறைந்திருக்கும். மீண்டும் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை தமிழகத்துல அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
தென்மேற்கு பருவமழை வந்து இன்னும் சில தினங்கள்ல வந்து விடைபெற இருக்குன்னு கூறப்படுது. இதன் காரணமா தமிழகத்துல எந்த மாதிரியான சூழல் இருக்கும், மழைப்பொழிவுக்கான தாக்கம் எப்படி இருக்கும்?
குறிப்பா பார்த்தோம்னா தென்மேற்கு பருவமழை வடமேற்கு ராஜஸ்தான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இருந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் விலக தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது இயல்பாக விலக தொடங்குவது செப்டம்பர் பதினேழாம் தேதி வாக்குல தொடங்கும். இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட ஒரு நான்கு வாரங்களுக்கு நீடிக்கும்.
சென்னையுடைய நிலை எப்படி இருக்கு? ஏன்னா இன்னைக்கு காலையில இருந்தே ஒரு மாதிரி க்ளவுடா இருந்துச்சு, இப்போ வெதர் கொஞ்சம் மாறுது. இப்போ இன்னைக்கு இரவு மழை பெய்யும்னு வாய்ப்பு சொல்லியிருக்கீங்க. அப்ப எந்த மாதிரியான சூழல் சென்னைக்கு இருக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தின் பல மாவட்டங்கள்ல இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழை பதிவாகிட்டு இருக்கு. நேற்று நள்ளிரவு அதிகாலை நேரத்துல நமக்கு விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் இருந்தது. அதே போல இன்று நள்ளிரவு ஒரு பனிரெண்டு மணிக்கு மேல் அதிகாலை மூன்று நான்கு மணி வரையிலான காலகட்டத்துல சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். பரவலா அனைத்து இடங்கள்லையும் பெய்யாது, ஆனா பெய்யக்கூடிய இடத்துல சற்று வலுவாக பெய்யும். அப்படி பார்க்கும்போது பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்துல சென்னை உட்பட வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் என மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல பகல் நேரத்துல ஒரு வெப்பமான சூழல் நிலவினாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம்.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது சென்னையை பொறுத்தவரை இன்று நள்ளிரவில் மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதே போன்று தமிழகத்தை பொறுத்தவரை வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வருகிற பதினேழாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலாக தமிழகம் முழுவதிலும் இரவு நேரங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழை என்பது பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கப்படுகிறது. Jaya plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக்குடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.